வணக்கம் நண்பர்களே, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணு வச்சிங்கன்னா super thanks Jaya button support to ஒரு Annamalai channel fund basis. Thank you. இப்போது இந்த இந்த IT wing இருக்கான் பாரு, ஏடிஎம் டிஎம்கேலையும் அவன் வந்து அண்ணாமலையை மாற்ற போகிறாங்க, வேற ஆள் வராங்க அப்படி இப்படின்னு கூட சொல்லி கொடுத்துட்டே இருக்கான். ஆக்சுவலாக இவர் வந்து அந்த அரியாப்பட்டி அந்த முதல் வந்து இது போ பிட்டு போடும் போது ஓகேன்ட்டு அப்புறம் வந்து அதில் என்ன கிடச்சதோ தெரியாது, பின் வாங்கின மாதிரி வாங்குறாங்க இல்லையா டிஎம்கேல அந்த கனிம வளத்தை சம்மந்தம் மதுரையில் அதுதான் பேசிட்டு அந்த குரூப்பை கூப்பிட்டு போயிருக்காரு. இவர் டெல்லியில் இருக்கார். உடனே டெல்லியில் மாற்ற போகிறாங்க போல, அது இது இப்படி நிறைய கட்டுக்கதையெல்லாம் கம்பி சுற்றுவாங்க. இதில் மெயின் என்ன, இதில் பாஜகலையும் சில ஆட்கள் இருக்கும். இப்போது தமிழிசை எடுத்திங்கன்னா கவர்னர் ஆகிட்டு வந்துட்டு எம்பிக்கு நின்று தோற்று போனி ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு பார்க்குறது. அந்த மாதிரி இன்னைக்கு கொடுத்தாச்சு, நீ ரெண்டு டைம் இங்கே இருந்தாச்சு, இல்லை முடிஞ்சுது. பொன்ராசன் தலைவர் இருந்தாச்சு, கொடுத்தாச்சு, இல்லை யார் இப்போ நீ ஒரே ஒருத்தர் தான் கொடுக்கணும். இப்போ இந்த இந்த டெல்லி தேர்தல் முடிஞ்சுன்னு எச் ராஜாவுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுப்பாங்கன்றாங்க. இவர் வேண்டான்னு, இவர் இப்போ வேண்டான்ட்டார், நான் இங்கே இவனுங்களை ஒழிக்கணும். அப்போ இந்த திராவிட கூட்டத்தை ஒழிக்கணும் போது இவன் இங்கே வந்து மறுபடியும் இவர் தான் வருவார். என்னென்னா கீழேருந்து மேலே கொண்டுலாம் பார்த்தா அது இப்போ அந்த பூத்து கமிட்டிக்கு இதானதுனால இப்போ வந்து மாவட்ட தலைவர் ஐம்பது பர்சன்ட் போட்டார். இன்னும் ஐம்பது பர்சன்ட் போட முடியல அவங்க தலைவர். ஏன்னா இவன் இவ இவர் சொல்கிற ஆட்கள் இவர் சம்மந்தப்பட்டு குட் புக்கில் நல்லா மக்க என் மக்களை வேலை செஞ்சாங்க போட்டால் தான் ஒர்க் பண்ணும். அவங்க வந்து சென்னையில் வந்து எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி சீனியர் கேட்டுட்ருக்காங்க. இல்லை அப்படி இல்லை, இந்த மாதிரி மாற்றி தான் போடணும், வேலை செய்கிற ஆள் வேணும்னு சொல்லியிருக்காரு. இவங்க வந்து தேர்ந்து எப்படியும் வரத்தான் போகிற, அவர் தான் ரெண்டாவது டைம் கொடுத்தாகணும். அண்ணாமலை வந்துட்டாருன்னா அந்த பாக்கி உள்ளவங்களை ஃபில்லப் பண்ணிப்பார். ம அவங்க சொல்கிற மெத்தட் ஏதோ மண்டலங்கிறாங்க, அந்த தொகுதி பகுதிக்கெல்லாம் பண்ணிப்பாங்க. அப்படி பண்ணால் தான் ஓரளவு ஸ்பீடாக ஒர்க் ஆகும். யங்ஸ்டர்ஸ் போட்டு அவங்களுக்கெல்லாம் என்னென்னா பாஜகலேயே இது வரைக்கும் நம்ம பண்ண முடியல பண்ணிட்டாருன்னு பொறாம இருக்கும். ஆனால் நீ எல்லாம் அனுபவிச்சிட்டிய பதவியெல்லாம் மேலே வாங்கி என்ன. இப்போது எல்முருகன் இருந்தார், ஏதோ பண்ணார். இப்போ ரெண்டு ரெண்டு டைமாக யாரையோ பிடிச்சி பிடிச்சி மந்திரியாக உட்காந்துடுறாரு. வேறு ஒன்றும் பெருசாக பண்ணல, சும்மா ஏதோ முருகனுக்கு போ போனார், அவ்வளோதான், அவர்னால முடிஞ்சது. இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு அது எப்படி யாரோ ரெக்கமெண்டேஷன் தான் உட்கார்ற, அது வேறு விஷயம் இருந்துட்டு போட்டோம், ரைட். இப்போ எச் ராஜா கொடுக்குன்றாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ இவர் வந்து இங்கே களமாடத்தை இவர் தான் வர போகிற பண்ண போகிறாங்க. என்னென்னா இந்த ஏடிஎம்கே டிஎம்கேக்கு நீ இல்லை நான் இரு, மாறி மாறி கொள்ளையடிக்கணும், பங்கு போட்டு போன்றதில் வேறு யார் வரக்கூடாது. இப்போ எம்ஜிஆர் அது நடக்கலை, கெஞ்ச வண்டி தான் போச்சு கருணாநிதி. எங்களுக்கு ஓட்டு போடுங்க வந்தனையும் கொடுத்துட்றேன்னு கதையெல்லாம் உண்டு. எப்படி அவரை பிடிச்சி காலை பிடிச்சி டிஎம்கே கட்சியை கைப்பற்றினது இல்லாமல் அப்புறம் அவர் வெளியே ஏதோ கேட்டு போனார், ஏதோ சம்திங் இவங்களை வெளியில் அனுப்பிச்சு. அப்புறம் அவர் குரூப்பில் படுத்திருக்கும் போது இங்கே ஜெயிக்கிறார், அமெரிக்காவில் இருக்கும் போது எம்ஜிஆர். அதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட கெஞ்சுறார், எனக்கு போட்டிருக்க வந்து அதை எப்படி தரும் நரித்தந்திரம், எப்படி தந்திரமாக கட்சியை கைப்பற்றினா அதான் இன்னி வரைக்கும் அது முடியல. சரி, வைகோ வந்து அவ்வளோ தூரம் வந்து பிரயோஜனம் போச்சு, இன்றைக்கி அடிவருடியாக மாறியாச்சு. இப்போ இவங்களுக்கு என்னென்னா எப்படியாவது இந்த அண்ணாமலையை மாற்றணும். அதுக்கு இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, சீனியர்ஸு பாஜகலே இருப்பாங்க இல்லையா, ஒரு சீட்டு அரை சீட்டுக்கு அன்றைக்கி அன்றைக்கி அண்டி பொழைக்கிறதோட சரி, தனியாக இருந்தால் கட்சி வளரும். அதுதான் அண்ணாமலை சொல்கிறாரு. இது ஏடிஎம்கே தான், டிஎம்கே தான். டிஎம்கே குடைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு தான் வளர முடியாத டெபாசிட் போகுது. ரெண்டுக்கும் ரெண்டு காரணம். எப்படியாவது ரெண்டு பேர் சேர்ந்து மேலே இவங்களை அமுச்சு விட்டு, ஏன்னா அவங்க டோன்லேயே பேசினா தானே அப்படிங்கிறத பண்ணி பார்க்குறாங்க. அது நடக்குமா நடக்காதுன்னு தொ தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நடக்காது. அண்ணாமலை தான் மறுபடியும் வருவார், வந்து பாக்கி இவங்களை ஃபில்லப் பண்ணி மாவட்ட தலைவர் ஃபில்லப் பண்ணிப்பார், பேசியாச்சு. அதுக்குள்ளே ஐடி விங்க பரப்புறது, மாற போகிறாரா இந்த மாதிரிலாம் சொல்கிறது. ஏன் சரி, கருணாநிதி தான் ரொம்ப லேட்டாக ஸ்டாலின் கொடுத்தது. ஸ்டாலின் குமார் வேறு யாருக்கும் கொடுக்க வேண்டியது என்ன? அதே பையனை கொடுக்குறது, பேரன் கொடுக்குறது, அங்கே பார்க்க வேண்டியது இந்த பசங்க, இந்த ஊடகம் அங்கே காசு வாங்கி சில்லறையை வாங்கி இங்கே பேசுவோம் அந்த மாதிரி. ஸோ அது நடக்காது. அதனால என் இன்னொரு விஷயம் இருக்குது, இவங்களுக்கு ஆறு பர்சன்ட் ஓட்டு கம்மியாக போயாச்சு, அவங்களுக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு கம்மியாக கீழே போயாச்சு டிஎம்கே, அதுக்கு ஆறு பர்சன்ட் போயாச்சு டிஎம்கே. அந்த கூட்டணி இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, எப்படி வெளியில் வரப்போகிறாங்க? சில பேர். ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன் விஜய் இருக்கா அப்படி, அது ஏதோ ஒரு பக்கம். இந்த பக்கம் சீமான் அடி அடி அடிக்கிற அப்படி, ஏன்டா பெரியாரோடதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்பீங்களான்னு சொல்லி சீமான் வெளுத்து வாங்குறாரு. அப்போது டிஎம்கே டிஎம்கே அப்போ டிஎம்கே அடிக்கிறதுக்கு ஒன் ஆர் டூ த்ரீ ஏற்கனவே டிஎம்கே எதிரிட்டார் அண்ணாமலை. மூணாவது பிரிய போகுது. மூணாவது பிரிவு ஏடிஎம்கே எப்பவுமே எதிரி தான். அட்லீஸ்ட் ரெண்டாவது ஒன்று சேரணும், அப்போ தான் கொஞ்சம் இல்லை ஸ்ப்ரிண்ட் இருந்தால் அவன் லோ ஓட்டில் வந்து இப்படித்தான் தினகரனை சேர்த்து சொல்லி சேர்த்துக்காம ஒரு இருபது இருபத்தஞ்சி சீட்டில் தென் மாவட்டங்களில் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறுல தான் போச்சு. இல்லைன்னா ஒன் not five வர வேண்டிய எடப்பாடி அட்லீஸ்ட்டு, அதாவது யாருக்குமே இது இல்லாமல் நிற்க வேண்டியது. எனக்கு கூடி வேண்டாம் மற்றவங்களுக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டார் தினகரன். அது கூட குருமூர்த்தி சொல்லியிருந்தார் பஞ்சன் அன்னைக்கு தரல. ஸோ இப்போ வந்து பத்திரிகை கேட்ட கூடி சிரிக்கிற அப்படி என்னமோ மழுப்புற அப்படி எடப்பாடி. ஆனால் இதில் வந்து அண்ணாமலை தான் சரியாக நினைக்கிறாங்களா? ஒரு பக்கம் அவங்களுக்கு, ஒரு பக்கம் அவங்களுக்கு குடைச்சல் இருக்குன்னு டிஎம்கேக்கு ஆறு பர்சன்ட் போயிடுச்சு, இன்னும் கீழே தான் போக போகுதுன்னு. அப்போ இவர் இருபத்தஞ்சி பர்சன்ட் மேலே ஏறி வந்துடுவார். இவர் சொன்ன மாதிரி எதிர்கட்சி கூடி வந்துடலாம், இல்லை ஆளுங்கட்சி எப்படி வேணால் மாறும். ஆனால் அதுக்கேற்ற கூட்டணி வரும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி எடப்பாடி இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி வீடியோ போட்ட மாதிரி அது தகவல் தான். அந்த ஒரு தென் மாவட்டம் கொங்கு பெல்ட்டை வச்சு தினகரன் ப்ளஸ் பன்னீர் வச்சு எம்ஜிஆர் அணி அன்றது எல்லாமே அப்படின்னா இவர் வெளில போவார். அன்றைக்கி ரெட்டையில இருக்கோ இல்லையோ அதை பற்றி இல்லை, ஸ்ட்ரென்த் முக்கியன்ற மாதிரி வருதா? அது மாதிரி ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுவாங்க. நம்ம சொல்கிறோம், இதுக்கு மேலே அவங்க பண்ணுவாங்க. இல்லை இவர் என்ன பண்ண போகிறாரு? யார் ஒன்றா ஒன்று இருபது பர்சன்ட் பக்கம் எடுத்திருக்கு, இருபது கொஞ்சம் கம்மி பாஜக கூட்டணி எடுத்திருக்கு. அப்போனா நீங்கள் நூறு சீட்டு நின்னீங்கன்னா, அதாவது இருபது எடுத்திருக்கு இல்லையா, இது கிட்டத்தட்ட எடுத்திருக்காங்க. அப்போ எங்களுக்கு தொண்ணூறு சீட்டு வேணும். ரெண்டு பர்சன்ட் தானே கம்மி கூட்டணியில், அதுவும் தேமுதிகனால தான் இருபது பர்சன்ட்லேயே பதினஞ்சு பர்சன்ட் போயிடும். அப்போ நீ கொடுக்குற நாங்களுக்கு எதிர் இப்போ எண்பது சீட்டு பக்கம் அந்த எம்பியை கன்வெர்ட் பண்ணால் வருது பாஜகவுக்கு எண்பத்தி ரெண்டு சீட்டு எண்பது சீட்டு பக்கம் செகண்ட் பொசிஷன் லீடிங் வந்து சில இடத்துல மூணு மூணு லீடிங் வருது கோயம்புத்தூர்லாம் அண்ணாமலை நின்னதில். அப்போ இந்த மாதிரி நமக்கு உட்பட்ட சீட்டுகள் வந்தால் தான் ஓரளவு அறுவடை பண்ண முடியும் எம்எல்ஏக்கு. அப்படிங்கும்போது நீ கொடுக்குற சீட்டு இந்த பத்து அந்த சீட்டெலாம் ஆகாது, அதெல்லாம் முருகன் எல்முருகனோட முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி கொடுக்குற சீட்டில் எடப்பாடி அவர் இல்லை, எடப்பாடி அண்ணாமலை அந்த லெவலில் அதுக்கு தான் பயப்படுறாங்க. அந்த பக்கம் அவங்களுக்கு குடைச்சலாக இருக்குது, எகிறுது, இறங்கி போகுது அப்படின்னு டிஎம்கே. இப்போ தான் ஒரு ஆளை போட்டு ரெண்டு திராவிடம் பயப்படுறான். இந்த நேரத்தில் மாற்றுவாங்களா எலெக்ஷன் இருபத்தாறில் வரும்போது? புதுசாக வர்றவன் எப்படி இருப்பாங்க? அது சொன்ன மாதிரி ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும். சும்மா தலைவர் உட்காந்து சீட்டை தைச்சிட்டு இருந்தா அப்புறம் எப்படி ரெண்டு திராவிடத்தை ஒழிக்க முடியும்? என்ன கேட்டால் ரெண்டாவது டேர்ம் மட்டும் இல்லை, அப்புறமும் கொடுக்கலாம். எப்படி எப்போ பாஜக வந்து உட்காருதோ அது முடியும் இருக்கிறனால தப்பே இல்லை. வேறு யார் வந்து எப்படி வரும்? இது வந்து தமிழகத்தில் வந்து அந்த கல்ட்டு பார்த்து தான் வளர்ந்துருக்காங்க எம்ஜிஆர், ரஜினி அந்த மாதிரி. அப்போ அண்ணாமலை இந்த கல்ட்டு அந்த இது ரொம்ப இருக்கிற போது தான் அதை போட்டீங்கன்னா முடிஞ்சிடும், காற்று போன பலூன் பாஜக ஆயிரும். அப்போது இங்கே வந்து ரெண்டாவது டேம் இல்லை, இன்னும் டேம் கொடுக்கணும். இல்லை யாராவது அடுத்தாப்புல நல்லா அண்ணாமலை சொல்ல வச்சா அதுக்கு மேலே ஓவர்சியராக இங்கே இரு அவர் இருந்தால் தான் அடுத்து இந்த தடவை விட்டாலும் தேர்ட்டி ஒன்குள்ளே பிடிக்கலாம் இங்கே லாங் டேர்மில். அதுக்குள்ளே எம்ஜிஆர் அண்ணாமலையை பார்த்து வர்றவங்க அந்த எயிட்டீன் இயர்ஸ் அவ்வளோ அபோவ் வர யங்ஸ்டர்ஸ்லாம் வரும். வேறு யார் அந்த அளவுக்கு இல்லையே. இந்த குவாலிட்டியாக பதில் கொடுக்கறது இந்த இதெல்லாம் உலகத்தில் பேசுகிறது யார் இருக்கா அந்த புள்ளி விவரத்தோட? வேறு உதயநிதி பேச சொல்லுங்கள், வேறு யாரையோ பேச சொல்லுங்கள், இருக்காது. ஸோ அதுதான் அதுதான் பயம். அதாவது பயம் என்னென்னா ஓட்டு பர்சன்டேஜ் மட்டும் இல்லை, தன் பையனை புஷ் பண்ணி கொண்டு வந்துட்டா அப்படி இவ்வளோ சீக்கிரம் அந்த பையனை எங்கே வர முடியாமல் போயிருமோன்னு தான். வேற என்ன, அது வருதோ வரலையோ அதெல்லாம் லாங் டைம் வேலைக்கு ஆகாது. இவர் வந்ததே ஜாஸ்தி, அப்பாவுக்கு அப்புறம் பையன் வர்றதே.
அது எப்போவுமே ஏடிஎம்கே பிரிஞ்சினால தான் வரும். நல்லா பார்த்தீங்கன்னா திமுக. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலை மாற்ற சான்ஸ் இல்லை. அவர் தான் வருவார். ரெண்டு திராவிடத்தை சிம்ம சொப்பனமாக அது என்ன பண்ணுவோம், கூட்டணி போட்டு பண்ணுவோம். ஏடிஎம்கே ஆல்மோஸ்ட் முடிஞ்சது, ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குன்னா அதில் என்ன யார் கூட்டணி வ வருது, அது டேரெக்டாக இன்டேரக்டாவா திமுகவோ இறக்கணும். ஸோ இதுதான் வேறு. இவங்க ரெண்டு மெயினாக என்னென்னா, இவங்களுக்கு ரெண்டு பேர் தவிர யாரும் வளரக்கூடாதுன்னு நினைப்பான். அது இனி நடக்காது. மோடிட்டியோ அண்ணாமலைட்டியோ அதுக்கேற்ற களமாடுவாங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஒரு நாட்கள். பார்ப்போம். நன்றி.